ஹோய் நான் இங்கே ஐயா மகா நாசுவா
அமைச்சர் அறிவழகனே, மகா நாசோனா தாயடி.
அடிக்கிறான். டேய் சாவடிக்கலான்னு பிளான் போட்டானுங்க.
நான் மகாநாசன், மகாநாசூனா நான்.
எந்த கடையில வேலை செய்யறாரு?
கோமாளிக்கு சப்போர்ட்டா?
ஆமா, அவர் சப்போர்ட் நீ ஆப்போலு.
ஏடா ஏடா சப்போர்ட்டுக்கு ஆள் வச்சிருக்கிறாரா?
இது மேல அடிச்சுனா அவ்வளவுதான் பாத்தியா வக்கால ஓலி. டேய்
டேய் ஆறா,
எவ்வளவு பெரிய ஆளு போய் இருக்கிற கேன போதான்
டேய் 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 யாரா பேசுற?
ஒண்ணு சொல்லுங்க, உங்களை போய் சொல்லுவோம்னா நம்ம ரெண்டு பேரும் அப்படியே பள்ளியிருக்கிறோம்.
வாஸ்தகம்
ஏங்க நீங்க மகாராஜா, நான் உங்களை அப்படியே சொல்ல முடியாதுங்க.
மந்திரி பிரதகாவியும் என்னத்த?
அது காமிக்கிறது இல்லைங்க. அது காமிச்சுனா இருக்கிற ஆயா கூட பேய் பிடிச்சிக்கும். அப்புறம் புடுக்கிறது புடு புடுன்னு.
ஏய் என்னத்த
ஓய் அதான் காமி காமி நீ
பிரதகாவியும்
இந்த நேரத்துக்கு மாட்டு கொம்பு தேடுற நீ.
எங்க நிக்கிற யார் இடத்துல பேசுறோம் என்று சட்டேன் உனக்கு பயம் இல்லையடா.
இங்கத்தான் ஐயா, இங்கத்தான் நிக்கிறேன், வேற எங்க நிக்கிறேன்?
ஏய் நான் மோசமான ஆளு, நான் மோசமான ஆளு செட்லிய
அப்படியா? பாத்தீங்க, நேத்து பார்த்தேன், வாயில் விட்டா ரத்தம் வந்துருச்சாங்க.
வாயில் விட்டுருவேன் நானு. ஏய்
அவர் ஏங்க ஐயா மகாராஜா அப்படின்னு சொன்னீங்க, உங்களை போய் சொல்லுவனா?
யாருக்கிட்ட பேசுற? அப்படியா?
அதிகார கேனப்புண்ட
ஏய் அர்றா,
அவனு சொல்லுங்க.
எடா கை எங்கடா வருது?
இல்ல கைவாட்டா அப்படி அப்படி சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா மகாராஜா, இருந்துட்டாலும் நேரங்கள் தாமதம்.
அப்படியாக இருந்தாலும் நாமளே பேசிக் கொண்டிருந்தால் நெடிய நேரம் கடந்துவிடும்.
ஆமாங்க,
இது ஆடும் சபை, பாடும் சபை, பார்க்கப்பட்டது புண்ணியமான ராஜசபை.
சபை ராஜ்யசபை, அப்பன்மார்களும்
ஆனா பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாகி பிறந்த அருபெரும் தாய்மார்களும் பெரியோர் சிறியோர் பள்ளிக்கு செல்லக்கூடிய இளவயத மாணவ மாணவிகள் அனைவற்று வேறு கடல் அலை போல வந்துள்ளார்கள்.
தாய்மார்களும் சிறியோர் மாணவ மாணவர்கள். ஆமாங்க, அவங்களுக்கு வேலை வெட்டி சாமி நல்லா
ஏன், எதற்காக, என்ன காரணம்? எக்கச்சக்கம் வாடா அப்படி.
போய் பாருங்க. ஐயா மகாராஜா, எதுக்குன்னு கேக்குறீங்க?
எது இருக்கிற நாடகம்?
ஓ, இது தெரியாதா?
ஆஹ,
இது தெரியாம இது தெரியாதா?
எதற்காக இன்று நாடகம் அரங்கேற்றம்?
இது தெரியாம
எதற்காக மக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள்?
இது தெரியாம யார் ஊமுருக்கு வாசம் போட்டு இருக்கிறீங்க?
ஏடா தாயல் அடா ராஸ்கோலு,
பண்ணிக்கிட்டா இருந்தா ராகவன் இப்பதான் நிறுத்திட்டான். அப்படியா சாமி, இது வேற இங்கிலீஷ்ல எழுதி வச்சுக்குது.
படுறா படி, படிச்சுக்காமி.
ஓய் என்னங்க? ஓய்
ஏய் படிச்சுக்காமி என்ன?
படிச்சு காமிங்களா?
ஆமா
நீ இழிச்சு காமி.
படி, படிச்சு தொலையும்.
ஓ படிக்கணும்,
ம் ஆமா.
படிச்சு தொலையும். நாடே வாங்கடா.
ஏண்டா ஏண்டா படுறா
வேண்டாம் ஏங்க படிக்கணும். என்ன லேட்?
ஏ ஓய் ஓ திருப்பி திருப்பி
என்னடா டேய் நல்லா படுறா. டேய் தலைகீழ புடிச்சிட்டு இருக்கிறாடா. ஆயா நேரா போடுறா.
இல்லை சாமி, அப்படியே கோண கோணே தெரியுது.
டேய் ஆ அப்படி.
ஓ எப்படி படிக்கணும்?
ஆ
ஏங்க பேப்பர் பார்த்தா வெள்ளையா இருக்குது, எழுத்து பார்த்தா ப்ளூ கலர்ல இருக்குது, படி தெரிஞ்சும் படிச்சு பார்த்தா கரெக்டா இருக்குது சாமி.
ஆ ஓஹோ. ஆஹா அது கேட்கிறவன்
ஆமாங்க கரெக்டா இருக்குதுங்க. யாரை போட்டேன்? இன்னும் லேட் குமாரசாமி, இன்னும் லேட் மருதி, இன்னும் அவர்களின் வாரிசுகள் வாரிசுகளான இன்னும்
ஆஹா ஆஹா ஆ என்னடா ஏடா உழப்பிடிச்சிட்டு இருக்கிற?
ஆயா எதுல வாய் போய் இன்னும் கருப்பு செட்டி மனைவியாகிய இன்னும் வளர்மதி, இன்னும் பழனிசாமி மனைவியாகிய இன்னும் ராணி
டேய் ஆ சரி. ஆஹா அவர்களும் ஆ ஆ அவர்களும் ஆ ஆ ஆஹா ஆ ஒன்றாக சேர்ந்து ஆஹா
அவர்களும், இன்னும் கருப்பு செட்டி லேட் கிருஷ்ணம்மாள் அவர்களும், இன்னும் மணி, இன்னும் செல்லம்மாள் அவர்களின் குடும்பத்திலெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரவு இந்த முனியப்பன் தேர்தலை முன்னிட்டு கூத்து வைத்துள்ளார்.
ஆஹா கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு ஆனால் இன்று ஓரிரவு பாதாள முனியப்பனுக்காக நாடகத்தை அரங்கேற்றி செய்துள்ளார்கள்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க. ஆமா ஐயா, இருந்தாலும் அருமையான நாடகம்.
நண்பா, அப்படியாக இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகம் என்ன? என்ன நாடகம்?
ஐயா குதி ஆளுக்கு பாதி.
ஏண்டா டேய் ஆயா ஆ என்னது
அல்ல ஆயா கூடிய கால ஆளுக்கு பாதி சாமி.
ஆயா கூலி ஆளுக்கு பாதின்னு
ஆமாங்க, அப்படி சொன்னீங்க. உங்க காதல் தப்பா வந்துச்சு மொன்ன போட்டான்.
ஏய் மேல விழுந்து போயிருந்தா.
ஆமா சாமி. ஐயா மகாராஜா, ஆ
ஆனால் இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
சிவ புராணத்திலே ஒரு பாகமாய் விளங்க வரக்கூடிய கங்கை பெரியதா சக்தி பெரியதா?
ஆஹா கங்கை பெரிதா சக்தி பெரிதா?
ஆமா.
இல்லை என்றால்
என்னது பண்டகா புண்டகாசுரன் பண்டகாசுரன் பராசக்தி.
பண்டகாசூரன் சம்காரம் என்ற நாடகத்தை இன்று அரங்கேற்றி செய்துள்ளார்கள்.
ஆமாங்க. நாடகத்தில். ஆமா மகாராஜா.
மாதவன், அதற்கு முன்பதாக நான் வேட விட்டு வெளிவந்துடனே அருமை ஐயா இன்னும் யார் என்றால் என்ன
ஆ முன்பதாக. ஆமா. ஆ யாரு? ராஜு அவர்களும்.
இன்னும் ராஜ ஐயா அவர்களும், இன்னும் அது மட்டுமல்ல நம்ம கருப்பண்ண அவர்களும், இன்னும் அருமையப்பா
ஆ ஆமா. ஆ
அழகப்பன், இன்னும் அழகப்பன் அவர்கள்.
அவர்களும்.
ஆனால் கள்ளம் கபடம் அறியாத வெள்ள உள்ளம் படித்தவர்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ சரிங்க.
ஆனா எனக்காக பெற்ற பிள்ளை போல் பாவித்து அவருடைய சொத்திலே இருந்து பத்து இருபது அன்பளித்துள்ளார்.
பாவித்து ஆமா.
அது மட்டுமல்ல, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று.
ஆமாங்க. ஆ ஒன்று.
எப்படி குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று.
ஆமா. என்ன சாமி? ஒன்று.
அருமை தம்பி சகோதரன் பேருக்குட்டி அர்னிஷ் தர்சன் அவர்கள் எனக்காக அவருடைய சொத்திலே இருந்து வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆ ஆமா. ஆ வாரி வழங்கியுள்ளார்.
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
ஆண் போன பக்கம் அரசுவட்டாண்டு, பெண் போன பக்கம் வெற்றி பெருகி, நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தை பெற்று எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் படிக்கு ஆண்டவன் அருள் பெற்று இந்த பாதாள முனியப்பன் நாளுக்கு நாள் எப்படி ஓங்கி ஓங்கி வளருதோ அதே மாதிரி குடி வளர குளம் வளர ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிறேன்.
அரசு விட்டாண்டு பெற்று பெருகி. ஆமா. ஆ சரிங்க. ஓங்கி வளர்கிறதோ. ஆ
நாமோ ஜெயம்.
அப்படி இருந்தா வணக்கம்.
ஆனா நண்பா, அப்படியாக இருந்தாலும் சத்திய பெரிதா கங்கை பெரிதா, இல்லை என்றால் பண்டகாசூரன் சம்காரம்.
ஐயா மகாராஜா, இருந்துட்டாலும் கங்கை சம்காரம்.
இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், எமது பெயர் என்ன?
நாடகத்திலே நீங்கள் வந்தீங்களே, நீங்கள் யாரு, உன் பேர் என்ன, யாரு ஊம்பருக்கு வந்த சொல்லுங்க சாமி.
அதுக்கு முன்பதாக டேய் டேய் டேய்
இல்ல யாரா இருப்பீங்க?
அதுக்கு முன்பதாக இன்னும் யார் என்றால் கருப்பூர் வெள்ளாள வீட்டை சேர்ந்த யூடியூப் சேனல் நம்ம செல்வன் அவர்கள் இங்க வருகை தந்துள்ளார்கள்.
யாரு? ஆமா, யூடியூப் சேனல் ஆமாங்க.
அவர்களுக்கும் நம்முடைய ஜமாக்குழுவின் சார்பாக பணிவாத வணக்கம்.
சரி.
நான் யார் தெரியுமா?
நீ ஒரு ஆளு போனா டேய். ஐயா மகாராஜா,
நண்பா, என்னுடைய பெயர் சொன்ன உனக்கு தெரிந்ததா என்ன?
இன்னும் தெரியல சாமி, இன்னும் தெரியலங்க.
ஏன்டா தெரியவில்லை? ஏன் தெரியவில்லை?
எப்போ எப்படா தெரியும்?
மகாராஜன் கூட இல்லாத டே ஏன்டா தாய்
மகாராஜா தெரியும் சாமி.
கொண்டே விடுவோம் அவனை.
வேணாங்க, இப்படி கொண்டு போய் தான் நேற்று ரெண்டு ரெண்டு வருஷமா ஜெயிலில் இருந்தோம் ஒன்றும்.
ஆனால் நண்பா, காலை கதவுளையும் மாலை சூழலை போல் சகலதா என்று வந்திருக்கிறேன்.
ஓய் சூரியனை போல் வந்திருக்கீங்களே, உங்க பேரோ?
எமது பெயர்தான் சதுர்முக பிரம்மா தேவன் என்று உரைக்கிறான்.
பிரம்மதேவனுக்கே, பிரம்மதேவனுக்கே, தேவனுக்கே, பிரம்மதேவனுக்கே, அந்த குருமா தேவனுக்கே, குருமா தேவனுக்கே, குருமா தேவனுக்கே, குருமா தேவனுக்கே, குருமா தேவனுக்கு, குருமா தேவனுக்கே.
தேவனா என்னது? பிரம்மதேவன் ஹோட்டல் கடையில் போய் கேளு. குருமா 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 மேடம் உக்கால ஓடி.
குருமா குருமாங்கிறான். குருமா தேவனுங்களா? நாங்களும் குருமதேவன் நினைச்சோம் சாமி.
ஆனால் என்னுடைய பெயர்தான் பிரம்மதேவன் என்று உரைக்கலாம்.
ஓய் ஓ பிரம்மதேவன், சந்திரமுக பிரம்மன்.
சதுர்முக பிரம்மன் உண்மைதான்.
ஐயா மகாராஜா,
அப்படி பிரம்மதேவனாக இருந்தாலும் என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் சிவன் ஆடி என்னை தோல் நடுங்க துணை நடுங்க வாடா மகனே வருங்கால இளவரசனே என்று என்னை ராரி ராரி என்று என்னை தூரி தூரி என்று
பிரம்மதேவனாக இருந்துட்டாலும் பசுவை நாடி துணை நடிங்க என்று. ஆமா, பஸ் பஸ் என்று. ஆ டிப்போ டிப்போ என்று.
ராரி ராரி என்று தூரி தூரி என்று தங்க தொட்டிலே தாளாட்டி சீராட்டி வாடா மகனே வருங்கால இளவரசனே என்று என்னை பெற்றெடுத்தாலே எங்க அம்மா.
தூரி தூரி என்று. ஆ சரிங்க. அடங்க அம்மா,
யார்
உங்க அம்மா, உங்க அம்மா சாமி, உங்க அம்மா.
எங்க அம்மா புண்ணியவதி.
ஐயா, அம்மா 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 தாயே, அம்மா தாயே மறுன்ற அந்த பிச்சு போடு தாயே.
அம்மா அம்மா என்னை பெற்றவளே எங்க அம்மா என்ன யோசிக்குது? ஏ டே நான் பிச்சை எடுத்துட்டு வந்தேன்டா.
நீங்க தானே சொன்னீங்க.
ஆனா பெற்ற தாய் வீட்டில் இருந்தாலும் இன்றைக்கு இங்க அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நம்மளுக்கு உற்ற தாய் போல.
போய் இருந்துட்டாலும் ஆ தாய் தான். ஆமாங்க.
பெற்றாதான் பிள்ளையா, பெற்கவில்லை என்றாலும் பிள்ளைதான்.
இல்ல இல்ல, பிள்ளைதான்.
பல அருமை தாய்மார்கள்லாம் வந்து நம்ம மக்கள் இப்படி ஆடுது அப்படி என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா சொல்லி. ஆமாங்க.
சரியா?
ஆ ஐயா,
ஆனால் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தை, இந்த சிவன் போட்ட மண்ணுலகில் பெற்றெடுத்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
யாருங்க? ஆ யாரு மகாராஜா?
மழவையன பத்து மாத தான் சுமந்து
அப்படின்னு
அதிமுல கண்ணனடா கண்ணனடா
அப்படி அப்படி
என்ன பத்து மரத்தாண்டு வந்து என்ன பெற்றவளா கண்ணஜாலோ
யாரு யாரு யாரு
என் தந்தையாரே.
யாரு யாரு யாருங்க?
அதிமுல கண்ணனடா கண்ணனடா
அப்படி
அன்பா என்ன பத்து மாதம் தான் சுமந்து என் அன்பா என் தாயாரே நண்பா பேர சொல்வேன். நண்பா, ஆனா
ஐயா மகாராஜா, போய்
இந்த படிக்கப்பட்ட பிரம்மாவை பெற்றெடுக்க என் தாய் தந்தை யார் தெரியுமா?
யார் சாமி உங்களோட தாய் தந்தை?
என்னுடைய தந்தையார் ஸ்ரீமந்த நாராயணன் என்று உரைக்கலாம்.
ஓ, ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
தாய் ஒன்று இருந்தால் தந்தை இருக்க வேண்டும்.
தந்தையார் இருக்க வேண்டும் அல்லவா? ஆமா சாமி. யாருங்க
ஒரு தந்தை ஒன்று இருந்தால் ஒரு தாய் இருக்க வேண்டும்.
தாய் இருக்க வேண்டும்?
ஆனால் என் தந்தையார் ஸ்ரீமந்த கண்ணன், என் தாயாரும் ஸ்ரீமந்த கண்ணன்.
உங்க தாயார் யாருங்க? கண்ணன். எப்படா இது பொட்டி காட்டுற?
ஏண்டா
ஆ சொல்லு கண்ணு.
இல்ல, எப்படி ஒரு ஆம்பளை பொம்பளை தானே ஒரு ஆளு பெக்க முடியும், ஒரு குழந்தைய பெற்றெடுக்க முடியும்.
ஆமா கண்ணு, ஆமா கண்ணு,
எப்படி ஆம்பளை மட்டும் எப்படி பெற்றெடுக்க முடியும்?
அவர்கிட்டே கேளு கண்ணு.
ஏங்க எப்படி நீங்க பிறந்தீங்க?
என்ன கேட்ட?
இல்ல, ஒரு ஆம்பளை மட்டும் எப்படி ஒரு குழந்தைய பெக்க முடியும்?
ஆணும் ஆணும் சேர்ந்தால் எப்படி குழந்தை பெருக்கும்? ஒரு ஆடவன் ஒரு பெண்ணை மணக்க வேண்டும், பெண்ணை ஆணை மணக்க வேண்டும்.
ஆமா, வளர்க்க வேண்டும்.
இருவரும் இல்லற சுகத்தில் ஈடுபட்டு ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பெற்றெடுக்கலாம்.
ஈடுபட்டால். ஆமா, நீங்க எப்படி பிறந்தீங்க?
ஆணுக்கு ஆணுக்கு எப்படி பிறந்தேன்னு கேட்கிற நீ வகுத்துக்கு என்ன திக்கிற?
ஆமா, காய்களா பிய்ய தின்றேன். வேணுமா சாமி? வேணா.
நீ நீ நீயே தன்றா
காலைல நாலு மணிக்கு என் கூட வரணும்.
வேண்டாம்டா.
நாலு மணிக்கு மிஸ் பண்ணிட்டா ஆறு மணிக்கு நாய் கவிட்டு போயிடும், கிடைக்காது.
ஆனால் இதோ நான் எப்படி ஆணுக்கான் பிறந்தேன் தெரியுமா?
போய் ஆ எப்படிங்க?
ஸ்ரீமந்தனுடைய கண்ணனாகப்பட்ட நுந்தி கமலத்தின் வழியாக பிறந்தவன்.
ஆ ஓ, நுந்தி கம்பள கமலத்தின் வழியாக.
ஆமா, நுந்தி கமலம் என்றால் என்ன?
என்ன?
தொப்புள்.
ஓ, தொப்புள்.
என்னடா என்ன தொப்புரு சென்டர்ல கிண்டிக்கிற?
இல்ல தொப்புள்.
தொப்புள் வழியாக பிறந்தவன்.
ஓ, உங்க ஒரு வாட்டருக்கு மாதிரியா?
ஆமா.
சரிங்க.
ஆனால் என் வளர்ப்பு தாய் யார் தெரியுமா?
ஆ யாரு?
ஆதிலட்சுமி.
ஓ, ஆதி லட்சுமி.
ஆமா, உண்மைதான்.
வளர்த்தது மட்டும். சரிங்க.
பெற்றது ஸ்ரீமந்த கண்ணன்.
கண்ணன்
இப்படி இருவருக்கு நான் மகனாக பிறந்து நான் என் நாட்டில் வசித்து வருகிறேன்.
பிறந்து எந்த நாடு சாமி?
என்னுடைய நாடு எது தெரியுமா?
உங்களோட நாடு நகரம் என்ன?
லோகமதி.
அப்படி
ஆண்டு வரும் தேசமாதே
அப்படி அப்படி
நண்பா சத்திய லோகமடா நண்பா
அப்படி
நண்பா சத்திய நண்பா எந்த நாடு
அப்படி அப்படி
நானாலும் தேசமாதி.
குட்டி குட்டி ரெக்கார்ட் ஆகும்.
ஹலோ
நீ
ஆனால் நண்பா,
ஐயா
பேசுறதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான்.
இந்த படைக்கப்பட்ட பிரம்மதேவன்
இது வந்து டிவியில் போடுறது, சும்மா செல்லில் பார்க்குறது.
ஆ
ஸ்ரீமந்த கண்ணனுக்கும் ஆதரிச்சுக்கும் ஆதரிச்சுமைக்கும் நான் மகனாக பிறந்து என் நாட்டில் வசித்து வருகிறேன்.
ஆ ஆதி லட்சுமிக்கும் மகனாக பிறந்திருந்தாலும் எந்த நாடு சாமி?
என்னுடைய நாடோ சத்தியலோகமடா, சத்தியலோகம்.
ஓ, உங்களுடைய நாடோ சத்தியலோகம்.
உண்மைதான்.
சத்தியலோகம் சரிங்க
ஆமா, அப்படி சத்தியலோகத்தில் சுகமாக வாழ்ந்தாலும் ஆஹா ஆஹா
ஐயா. சத்தியலோகமாக இருந்துட்டாலும் ஏங்க உங்களுக்கு தினந்தோறும் என்ன சாமி வேலை?
எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
நான் மாலையிட்ட என் மங்கையாவட்டவள் யார் தெரியுமா?
யாரு?
ஆனால் அவள் நினைக்கின்ற பொழுது ஆஹா, அவளுடைய இடையழகும் அவளுடைய தொடையழகும், அவ கண்ணு இருக்குதே கண்ணு கண்ணழகும், அவ மூக்கழகும், அவளுடைய வாயழகும், அவ கொண்டிருக்குதே கொண்ட,
ஆ ஆ ஐயா, அவளோட இடியழகம், அடடா, ஆமா கண்ணு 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 கண்ணழகம், ஆ வாயழகம். ஆமா, அவளுக்கு இருக்குதுங்க. கொண்டை கொண்டை
அவ கொண்டிருக்குதே கொண்ட ஜிலேபி கொண்ட.
ஆ ஜிலேபி கொண்டையா?
ஆமாடா,
ஜிலேபி கட்டை.
டேய் கண்டை இல்லடா, ஜிலேபி எப்படி இருக்கும்?
ஆ ரவுண்ட் ஷேப் இருக்கும்.
ஆமா, அது மாதிரி அவளுடைய கொண்டை அழகும்.
ஆ ஆ சரிங்க.
ஆமா, நான் மாலையிட்டு என் மங்கையாக யார் தெரியுமா?
யாரு? ம்
நல்ல நண்ப முடிந்த பின்னே நண்ப மங்கையாலோ நண்ப கலைவாணி யாரே தாலி நல்ல நண்பா சரித்தவாரி நண்ப கலைவாணி நண்பா சரஸ்வதியும். ஆ சைலண்ட்.
ஐயா சாமி
நண்பா, இந்த பிரமனுக்கு திருமணம் ஆகிவிட்டது.
பிரபுனுக்கு
என் பொண்டாட்டி யாருன்னு தெரியுமாக்கா? யாரே சொல்லுமாக்கா? ஆ,
சொல்லாயா
அங்க முட்டாய் கொடுத்துட்டு இருந்தா கவனிக்காத இருந்தா தெரியுமா?
அதானே மாட்டிக்கிட்டீங்களா? இப்ப மாட்டிக்கிட்டியா?
ஆ, எப்படி ஐயா?
அந்த அக்கா
சபாஸ், கை கொடு.
அந்த அந்த அக்கா யாரா இருக்கும்?
மகராசி, இப்படி கதையை உற்று கவனிக்கணும். அருமை என்ன பேருனா? ஐயா அண்ணா, அண்ணா யார் என்றால் அருமை அண்ணா.
யாருங்க? அண்ணனாகப்பட்ட
ஆ, சத்தம் போடாதீங்க. இன்னும் நாகராஜன் அவர்கள் மாண்டு மடிந்து விட்டார் என்று சொல்லி அவர் பெயராகப்பட்டது இப்பேற்பட்ட ராஜ்யசபையை விலக வேண்டும் என்று சொல்லி அவருடைய சொத்திலே இருந்து ஒரு இருபது ரூபா வாரி வழங்கி உள்ளார்கள்.
ஓ, மாண்டு மடிந்து விட்டார். ஆமாங்க, வாரி வழங்கி உள்ளார்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஐயா, ஒரு சத்தையான சபரளி மல்லிகைப்போ. எங்க போனீங்க? ஐயா, சத்தையான சபரளி ஐயா வாழ்ந்த போதும் என்று வைகுந்தம் போய் சேர்ந்து யார் நம்ம நாகராஜன் அவர்கள்.
யார் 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 சாமி? நாகராஜ் அண்ணன்.
ஐயா தேரா திருநாளா தேடி பிடிப்பதப்ப
அப்படி
ஐயா தேர நல்லா
அப்படி
ஐயா திருநாளா ஐயா தேடி நல்லா சாமி பிடிப்பதப்ப
அப்படி.
ஓராகவா
ஐயா, ஓ நாகராஜ் அண்ணன், பூலோகம் வைகுந்தம்.
நாகராஜ் அண்ணா செத்தே சிவலோகம் மாண்டு வைகுந்தம் பிழைத்தது போதும் என்று பொன்னுலோகம் பயணமானார்.
ஆமாங்க.
வாழ்ந்தது போதும் என்று வைகுந்தம் போய் சேர்ந்தார்.
ஓ வைகுந்தம்
தேரா திருநாளா தேடி பிடிப்பதெப்ப, கடையா கடை தெருவா கண்டுபிடிப்பதெப்ப அப்படி என்று சொல்லி அவர் பெயர் கீர்த்தியாக ஒரு இருவுற வாரி வழங்கியுள்ளார்கள்.
இல்லைங்க. ஆ சரி, ஆமா, யார் வழங்கியுள்ளார்?
அவர் காணி போல் நடைய குதிரை போல் ஓட்டமும் கைகாலுக்கு சக்தி கொடுத்த ஆண்டவன் அருள் பெற்று இந்த பாதாள முனியப்பன் சனம் எவ்வாறு ஓங்கி வளருதோ அவ்வாறு குடி வளர வேண்டும் என்று சொல்லி நம்முடைய ஜமா குழுவின் சார்பாக பணிவார்ந்த வணக்கம்.
ஆ ஆமாங்க, ஓங்கி வளர்கிறதோ. ஆ சார்பாக மனமார்ந்த நன்றி
ஆனால் நண்பா, ஆனால்
ஐயா. ஐயா மகாராஜா.
இந்த படைக்கப்பட்ட பிரம்மதேவன் நான் மாலையிட்ட என் மங்கையாக வட்டவள் கல்விக்கெல்லாம் அதிபதி
ஆ யாரு? ஓ கல்விக்கெல்லாம் அதிபதி.
கலைமகள் மலைமகள் கலைவாணி சரஸ்வதி.
ஆ ஓ கலைமகள் மலைமகள் கலைவாணி சரஸ்வதி.
கலைவாணி சரஸ்வதி. இப்படி சரஸ்வதியை திருமணத்தை செய்து தக்கன் தரணி நாரதன் இப்படி மூன்று பேரை வெற்றெடுத்து சத்தியலோகத்தில் எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
ஆ தக்கன் தரணி ஓ நாரதர். ஆ என்ன சாமி வேலை?
ஆனால் நாள் ஒன்று தவறாமல் ஆனா எனக்கோ பிண்டம் பிடிப்பது என்னுடைய வேலை.
ஓய் ஆமா. ஆ ஏங்க மகாராஜா, ஏங்க அதை பிடிக்கிறீங்களே கையில சிக்குதா?
ஏன்
மண்டலக்காரனும் புடிச்சு புடிச்சு பார்த்தா கையில சிக்கல, பொட்டிக்காரனும் புடிச்சு பார்த்தா கையில சிக்கல.
என்னது? ஏய் என்னதுடா?
நீ ஓய் அத்த நீ எங்க புட்டிய பிடிக்க மாட்டீங்க?
ஏய் ஏ முண்டா, பிண்டண்டா பிண்டம், பிண்டமடா பிண்டம்.
ஓய் பிண்டமா?
பூ பூ போடாத, பீ போடு.
ஏங்க அப்புறம் பீ போடணுமா? ஏங்க அப்படின்னா பிண்டம்னா?
ஆனால் பிண்டம் என்றால் என்ன தெரியுமா?
ஓய் என்ன சாமி?
கையு காலு மூக்கு வாயு.
ஓஹோ
ஒரு மனிதனை படைப்பது என்னுடைய வேலை.
ஓ ஒரு மனிதனை படைப்பது உங்களோட வேலை.
ஆ ஆறுமா சத்தம் போடாத, சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடாத ரவுஸ் பண்ணுங்க பாத்துக்கலாம்.
அப்படி தாண்டா.
ஓய் ஏங்க, ஒரு மனுஷனை உருவாக்குறது உங்களோட வேலையா?
ஒரு மனிதனை படைப்பது என்னுடைய வேலை.
என்னைய படிச்சது யாருங்க?
உன்னை படைத்தவன் நான் தான்.
ஓ, என்னைய படிச்சது நீங்களா இருந்தா, ஏன் சாமி நீங்க என்னைய படிச்சது நீங்களா இருந்தா எங்க அப்பா எங்கடா போயிருப்பான்?
ஆமா. ஏனடா? ஆ
எங்க அப்பா எங்க போயிருப்பான்? இல்ல, எங்க அப்பா தெரியாது, எங்க அம்மா வந்துட்டீங்க.
டேய் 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 இருடா.
ஏய், சொல்ற பேச்சு கேட்கறியா?
டேய் இருடா, வாடா.
ஓய்,
உன் அப்பனை படைத்தவன் நான் தான்.
நீங்க அப்படி படிச்சா எங்க தாத்தா எங்கடா போனா?
டேய் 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 டேய், உன் தாத்தனை படைத்தவன் நான் தான்டா.
எங்க தாத்தனை படிச்சது நீங்க, எங்க முப்பாட்டா எங்கடா போனா?
டேய் டேய், உங்க முப்பாட்டனை படைத்தவன் நானே தான்.
அட, எல்லாத்தையும் படிச்சது நீனா?
ஆமா, அவரை படைத்தவன் நான் தான்.
எல்லாரும் பொட்டிக்காரனே.
பொட்டிகார படைத்தவன் நான் தான்.
ஏங்க, இந்த கம்பம்,
அது என்னுடைய அம்சத்தால் வந்தது.
இந்த லைட்டு,
அது என்னால் படைக்கப்பட்டது.
அந்த கரண்ட்,
என்னுடைய சக்தி இல்லை என்றால் அது எரியவே எரியாது.
அப்ப அந்த குண்டூசில் கை வைங்க, குண்டூசில் கை வைங்க சாமி.
டே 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 ஆளும் கொண்டுகிட்டே போயிடுவான்னு இருக்குது.
நாங்க நீங்க தானே படிச்சீங்க, குண்டூசில் கை வைங்களாமே.
ஏன் என்னுடைய சக்தியால எரியுது.
அப்படியா?
ஆமா, அதனால இன்று தினத்தில் பிண்டத்தை பிடிக்க போக வேண்டும்.
சரிங்க. போய் ஓ ஆ
அதனால இன்று ஒரு நாள் எனக்கு ரெஸ்ட்.
ஓ ரெஸ்ட், அட லீவ் விட்டுருக்காங்க.
ஆமா ஆமாடா.
சரிங்க.
அதனால என் மனைவியை வரவழைத்து அவரிடத்திலே சந்தோஷமாக இருந்து என் மனமாகப்பட்டது சற்றே சஞ்சலமாக இருக்கிறது.
ஆ சரி, இருந்து ஆ ஓஹோ
அதனால என் தேவி வரவழைத்து அவரிடத்திலே உல்லாசமாக இருந்து சற்று தாலாட்டு பாடி என் சிரசை அவள் மடி மீது வைத்து நித்திரை செய்தால் என் மனக்கவலை தீர்வடா.
ஆ சரி, சந்தோஷமா இருக்கணும். ஆ அப்படியா?
ஆமா, அதனால என் தேவியாகப்பட்ட கலைவாணி சரஸ்வதி அந்த புறத்தில் இருக்கிறார்.
அதனால போய் ஆ சரிங்க,
மன்னர் அழைத்தார் என்று அதிசீக்கிரம் அழைத்துவா.
அப்படியா அப்படியா?
போய் வரட்டுமா? ஆகட்டும்.